தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு அரசியல் பயிற்சி வகுப்பு நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இது குறித்தான விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றிக் கழகத்தின் அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு பார்த்தோமேனால் அரசியல் பயிலரங்கம் ஒரு வாரம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக விஜய் அவர்கள் பேசும் பொழுது பார்த்தோமேனால் மாவட்ட செயலாளர்கள் பார்த்தோமேனால் முன் வரிசையிலோ அல்லது மேடைக்கு பின் வரிசையிலோ அமர வைக்கப்படுவது வழக்கம். கடந்த முறை நடைபெற்ற பார்த்தோமேனால் பொதுக்குழுவில் மாவட்ட செயலாளர்கள் மேடைக்கு கீழே முன் வரிசையில் அமர வைக்கப்பட்டிருந்தார்கள். மேடையில் பார்த்தோமேனால் 8 முக்கிய நபர்கள் மட்டுமே வந்து பார்த்தோமேனால் அமர வைக்கப்பட்டிருந்தார்கள். மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் விஜய் அவர்களை பார்த்தோமேனால் நெருங்கிய முறையில் பார்க்கிறார்கள். இதற்கு முன்பு பார்த்தோமேனால் ஆடியோ லான்ச் உள்ளிட்ட ஃபங்க்ஷன்களில் மட்டுமே பார்த்து வந்த அவர்கள் தற்பொழுது நெருங்கிய முறையில் பார்ப்பதனால் அவர்கள் விஜய் அவர்கள் பேசும் பொழுது உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் எழுந்து வந்து பார்த்தோமேனால் துண்டை எடுத்து சுத்துவதும் விசிலடிப்பதும் உள்ளிட்ட நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் அந்த மாவட்டத்தின் தலைவர்கள், அவர்கள் தலைமையில்தான் அந்த கட்சியானது இயங்கும் என்பதனை அவர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக, அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு என்று ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் இன்னும் தொண்டர்கள் மனநிலையிலே இருக்கிறார்கள். ரசிக மனநிலையிலிருந்து வெளியே வந்து அவர்கள் மாவட்ட செயலாளர் பொறுப்பை வந்து வகிக்க வேண்டும், கூடுதல் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தொடர்ந்து வந்து பார்த்தோம்னால் பொதுமக்களும் சரி சமூக வலைதளங்களிலும் தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மற்றும் கட்சியில் புதிதாக இணைந்திருக்கக்கூடிய சிடி நிர்மல்குமார் உள்ளிட்டோர்கள் பார்த்தோமென்றால் கட்சியின் தலைவர் விஜய் அவர்களிடம் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் முக்கிய தலைவர்கள் பழ கருப்பையா உள்ளிட்ட தலைவர்களை வந்து அழைத்து வந்து பார்த்தோமென்றால் மாவட்ட செயலாளர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு வார காலம் இந்த பயிற்சியானது அளிக்கப்படும் என தெரிய வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 8 மாத காலம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு இந்த முக்கிய பயிற்சியானது அளிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய மாவட்டங்களில் போராட்டங்களை முன்னெடுப்பது, அதே போன்று பொதுக்கூட்ட மேடைகளில் பேசுவது, அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளுடன் உரையாற்றுவது, பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் உரையாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகளை ஆற்ற வேண்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மாவட்ட செயலாளர்கள் இது போன்ற முறையில் நடந்து கொள்வதால் இது பார்க்கக்கூடிய பொதுமக்களை முகம் சுளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இதை விஜய் அவர்களும் உணர்ந்திருக்கிறார். இதனால் தான் அவர்களுக்கு அரசியல் பயிலரங்கமானது நடத்தப்பட இருப்பதாக தற்பொழுது தகவலானது வெளியாகியிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தலைமையிலும் இந்த பயிற்சி கூட்டமானது நடைபெறும் எனவும் தற்பொழுது தகவலானது வெளியாகியிருக்கிறது.
இதற்கான அந்த தேதியானது விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து பார்த்தோமெனால் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, அதே போன்ற பொதுக்குழு உள்ளிட்ட நிகழ்வுகள் என தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது பரபரப்பாக இயங்கி வரக்கூடிய நிலையில் விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தப்பட இருக்கிறது. இதில் கட்சிக்கு முக்கிய தலைவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. திராவிட கழகங்களில் இருப்பது போன்றவே பூத் கமிட்டி நிர்வாகிகள் எப்படி பணியாற்ற வேண்டும், அதே போன்று வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பயிற்சிகளும் இதில் அளிக்கப்படும் என தற்பொழுது தகவலானது வெளியாகியிருக்கிறது.